ஸ்டார்டா? ஹாய், என் பேர் ஸ்னேகாவி சந்திரன். நான் இந்த படத்தில் ஹீரோயின் ஸ்மாலர் ஏஜ், யங்கர் ஏஜ் காட்டிட்டு ஒரு பாட்டு அஹ், பண்ணியிருக்கேன். ஸோ இந்த மூவியில் டைரக்டர் வந்து சைனு சாவக்காடன். I know him from past seven years. He been a greatest support for me also. இந்த மூவி எனக்கு ரொம்ப special because it's a great outline and the mo and the story of the movie is such a beautiful story, and I'm so thankful and grateful to work with uh, Sainu Chavakkadan and the music uh, direction வந்து uh, Sai sir, amazing uh, uh, song, and uh, hopefully uh, audio and video launch வந்திருக்கேன், பார்த்துட்டு I'll I'll see. Thank you.
ஆம், வணக்கம், என் பேர் கீதா சதீஷ். ஆர்கே வெள்ளிமேகன் படத்தில் நான் வந்து ஹீரோட சின்ன வயசு ஃப்ளாஷ் கட்டில் அவங்களுக்கு அம்மாவாக நடிக்கிறேன். உம், இந்த படத்தை பற்றி சொல்லணும்னா எங்களோட போர்ஷன்ஸ் வந்து ஒரு இந்த படத்தோட நாட்டு நாட்டாக வரும். அதில் நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். ஆஹ் படம் ரொம்ப நல்லா வந்திருக்கு. இன்னைக்கு வந்து audio launch. உங்களை மாதிரியே நானும் எக்ஸைட்டடாக இருக்கேன், எப்படி சாங்ஸ் எல்லாம் வந்திருக்குன்னு பார்க்கறதுக்கு. ஆஹ் என்னோட hearty wishes to the team. Then எல்லாருக்கும் நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்ததுக்கு. ஒரு அழகான டீம். தென் சுப்ரீம் டைரக்டர் வந்து சைனு சார் ரொம்ப டெடிக்கேட்டடாக ஒர்க் பண்ணியிருக்காரு. ஆஹ் ரொம்ப ஜோவியலாக இருப்பார். ஆனால் ஒர்க்குன்னு வந்துட்டா நல்லா சொல்லி கொடுத்து ஒரு பயம் இல்லாமல் நல்லா ஒர்க் பண்ண வச்சாரு. டோட்டல் டீமே ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருந்துச்சு. ரொம்ப ஹாப்பி இந்த டீமோட ஒர்க் பண்ணதுக்கு.
பேசலாமா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் கலவாணி தேவி. என்னை நீங்கள் கருப்பு மேக்கப்லேயே பார்த்துருப்பீங்க. ஸோ அதனால் இப்படி பார்க்கும்போது அடையாளம் தெரியாதுன்றதால நான் என்னை அறிமுகப்படுத்திக்கிட்டேன், வேறு ஒன்றும் கிடையாது. என்னோட ஃப்ரெண்டு சுப்ரீம் டைரக்டர் ஷைனு ஷவக்காடன், அவரோட தமிழ் மூவி இது ஃபஸ்ட்டு. ஆக்சுவலாக மலையாளத்தில் அவர் அஞ்சு படங்கள் பண்ணியிருக்காரு, தமிழ் இதுதான் ஃபஸ்ட்டு மூவி. ஸோ நான் என்ன வேண்டிக்கிறேன்னா, நம்ம ஆடியன்ஸ், நானும் தான் ஆடியன்ஸ் இதில், because நான் இதில் ஒர்க் பண்ணலை. ஓகே, ஸோ நான் அடுத்து வர படத்தில் கண்டிப்பாக நடிக்கணும்னு நினச்சிட்டு இருக்கேன். ஸோ இந்த படம் சக்ஸஸ்ஃபுல்லாக ஓடணும். அதுக்கு நம்ம ஆடியன்ஸோட பிளஸ்ஸிங்ஸ், ப்ரேயர்ஸ் அண்ட் வியூவர்ஸ் எல்லாரும் வேணும் இல்லையா? ஸோ அது உங்களோட ஆசீர்வாதம் இல்லாமல் எந்த படமும் சக்ஸஸ்ஃபுல் ஆகாது. ஸோ ஆடியன்ஸ் வந்து எல்லாரும் சக்ஸஸ்ஃபுல்லாக வரணுன்ட்டு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணணும். Thanks a lot.
ஹாய், நான் உங்கள் நடிகை சார்மிளா. நான் இப்போ பேசுறது பிரசாத் லேப்லேருந்து. ஆர்கே வெள்ளி மேகம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தமிழ் படம். இந்த படத்தில் நான் வந்து ஹீரோ அம்மாவா நடிச்சிருக்கேன். அண்ட் கேரக்டர் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான கேரக்டர். எப்பவுமே பார்க்குற அந்த யூஸ்வல் அம்மா கிடையாது, கொஞ்சம் ஜாலி அம்மா, ஜோவியல் அம்மா. ஸோ அந்த மாதிரி ஒரு கேரக்டர். அண்ட் படத்தை பற்றி சொல்லணும்னா சுப்ரீம் டைரக்டர் ஷைனு சவக்காடு இந்த டைரக்ட் பண்ணியிருக்காரு. மலையாளத்தில் இவர் நிறைய படம் பண்ணியிருக்காரு, அஞ்சு படம் பண்ணியிருக்காரு. அதில் ஒரு படத்தில் நான் பண்ணியிருக்கேன். அந்த படத்து பேர் பாயிண்ட் ரேஞ்ச். அதுவும் ரிலீஸ்க்கு ரெடியாக இருக்குது இப்போ. ஸோ இவங்க டீம் எப்படின்னு கேட்டால் ரொம்ப ஃபேமிலி ஹோம்லி டீம். இவங்க சொல்கிறாங்க இது லோ பட்ஜெட்னு, பட் படத்தை பார்த்தா அதோடைய குவாலிட்டி வந்து ஹை பட்ஜெட் மாதிரி தான் தெரியுது. இதில் என்னன்னாக்கா it's a combination of senior artist as well as new artist, new faces, தெரிஞ்ச ஆர்டிஸ்ட் எல்லாம் சேர்ந்து நடிச்சிருக்கோம். அண்ட் நியூ ஃபேஸஸை பார்த்தா அதுக்கு ஏற்ற மாதிரி நல்ல க்ரூமிங் செக்ஷன்ஸ் நடத்தி ஷூட்டிங் எடுத்தாங்க. அது எங்களுக்குலாம் ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருந்துச்சு. எங்களுக்கு ஒரு நாள் டேட்டும் வேஸ்ட் ஆகல. போனோம், ஒர்க் போனோம், வந்துட்டோம். So it's very comfortable working with the team. Songs are really good, especially title song எனக்கு ரொம்ப favourite. And cameraman has done a good job. So theatre வாங்க, சினிமா பாருங்க. Thank you.
வணக்கம். ஆர்கே வெள்ளிமேகம் இந்த படம் வந்து நானும் ஒரு ஃப்ரெண்டு கேரக்டராக பண்ணியிருக்கேன். இது வந்து ஒரு அதாவது இது வழக்கமான படங்கள் இல்லாமல் ஒரு ஸ்மால் பட்ஜெட்டில் ஒரு பியூட்டியான ஃபிலிமாக இருக்கும். எப்படின்னா என்கிட்ட வந்து எனக்கு ஒரு நண்பர் மூலியமாக தான் சார் அறிமுகமானார். பட் இது எப்படின்னா ஃபுல் ஸ்கிரிப்ட் என்கிட்ட சொன்னார் ஃபோனில், இந்த மாதிரி இருக்குது, ஒரு தமிழ் ஆர்டிஸ்ட் நாலு காம காமெடி ஆர்டிஸ்ட் வேணும், நீங்களே கொஞ்சம் எனக்கு ரெடி பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார். அப்போ நான் தான் கொட்டாச்சி, ஆதேஷ் பாலா, நடேசன், நான் நாலு பேர் சேர்ந்து கேரளா போயிட்டு அந்த ஃப்ரெண்டு கேரக்டர் பண்ணோம். அதான் மற்றவங்க எல்லாம் மலையாளி நிறைய பண்ணியிருப்பாங்க. தமிழ் ஹீரோ ஹீரோயின்னு ரெண்டு ஹீரோ ஹீரோ தவிர மற்ற நாலு காமெடி ஆர்டிஸ்ட்டும் நாங்கள் தான் பண்ணோம். ரொம்ப நல்லா இருந்துச்சு, ரொம்ப ஜாலியாகவும். அதே மாதிரி அதாவது தமிழ் சினிமாவை விட மலையாள சினிமா ஸ்கிரிப்ட் வரைய ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். நான் மலையாள படம் பண்ணணும்னு ரொம்ப ரொம்ப ஆசைப்பட்டுட்டு இருந்தேன். ஆனால் அது கடைசியில் ஒரு மலையாள டைரக்டர் தமிழில் படம் பண்ணணும்னு வந்தப்போ அந்த படத்தில் நான் தமிழாகவே பண்ணது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இந்த ஆர்கே வெள்ளிமேகம் ரொம்ப சிறப்பாக வந்திருக்கு. இன்றைக்கி ஆடியோ லான்ச்சு, சாங்ஸ் எல்லாம் ரொம்ப சிறப்பாக வந்திருக்கு. இந்த டீமுக்கு, டைரக்டருக்கு, டைரக்டர் சைனோ சவரக்காடு ரொம்ப பர்ஃபெக்டாக பண்ணுற ஒரு டைரக்டரு, நம்ம தமிழ் சினிமாவுக்கு கிடைச்சிருக்கிற ஒரு அருமையான டைரக்டரு. இந்த படம் மாபெரும் வெற்றி அடையணும். என்னோட வாழ்த்துக்கள். நன்றி.
கையும் காலும் என்று பத்திரிகைகளில் குறிப்பிடப்பட்டுள்ளது, பல நூல்களிலும் குறிப்புள்ளது. தேனி பறந்து பறந்து ஒவ்வொரு மலர்களை ஊடுருவதைப் போல ஒவ்வொரு நிகழ்ச்சியிலும் ஒவ்வொரு செய்தி எனும் தேன் துளிகளை திரட்டும் கலைஞர்களுக்கு அன்பார்ந்த வணக்கங்கள்.
இதே போலதான் சினிமாவும் சினிமாக்காரர்களும் எல்லா காலகட்டத்திலும் எல்லா தரப்பு மக்களின் வாழ்க்கை யதார்த்தத்தை கால கண்ணாடியாக விளக்குவது சினிமாவும் சினிமாக்காரர்களும் தான். அதாவது வசந்தன் கோ ஆடில் வருவது போல அந்த காலம் என தொடங்கி அரசியல் முதல் காதல் முதல் உறவுகள் முதல் கலை முதல் ஞானம் முதல் பக்தி முதல் முயற்சி முதல் பயிற்சி முதல் பயோபிக் சயின்ஸ் ஃபிக்ஷன் என தொடங்கி இன்றைய காலம் வரை அனைத்து விஷயங்களையும் கேளிக்கையாக நமக்கு கொடுத்து கொண்டிருப்பது சினிமாவும் சினிமாவில் உள்ள அனைத்து துறைகளை சார்ந்த ஊழியர்களுக்கும் சமர்ப்பணம் வணக்கங்கள். அதே போல மக்களின் எண்ணங்களை பிரதிபலிப்பவரே சிறந்த தலைவர். அதே போல இங்கு வருகை தந்திருக்கும் அனைத்து தலைவர்களுக்கும் அன்பார்ந்த நெஞ்சார்ந்த வணக்கங்கள். நம்மளோட